தமிழ் வாழ்க, தமிழர்கள் வாழ்க வளமுடன்.
அமெரிக்காவில் கண்டறியப்பட்ட புதிய வகை பறவை காய்ச்சல். அமெரிக்காவின் வாஷிங்டன் மாகாணத்தில் புதிய வகை பறவை காய்ச்சல் கண்டறியப்பட்டுள்ளது அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. இதற்கு முன்னர் கண்டறியப்பட்ட பறவை காய்ச்சலில் இருந்து இது வேறுபட்டுள்ளதாக அந்நாட்டு அதிகாரிகள் கடந்த 15ஆம் தேதி தெரிவித்துள்ளனர். இதற்கு முன் கடந்த பிப்ரவரி மாதம் முதியவர் ஒருவருக்கு பறவை காய்ச்சல் பாதிப்பு கண்டறியப்பட்டு அவர் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருந்தார். தற்போது பாதிக்கப்பட்டவருக்கு நவம்பர் 14ஆம் தேதி பாதிப்பு ஏற்பட்டதாகவும் மறுதினம் அது உறுதி செய்யப்பட்டதாகவும் வாஷிங்டன் அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். 2024 மற்றும் 2025இல் அமெரிக்காவில் 70 பேரை பாதித்த H5N1 வகை பறவை காய்ச்சலுக்கு உள்ள சில பண்புகள் தற்போது ஏற்பட்டுள்ள H5N5 பறவை காய்ச்சலுக்கும் இருப்பது தெரியவந்துள்ளது. இவற்றில் H5N1 பறவை காய்ச்சலானது பால் மற்றும் கோழி பண்ணைகளில் பணிபுரிவோருக்கே அதிகம் ஏற்பட்டது குறிப்பிடத்தக்கது. தற்போதும் பாதிப்பு உறுதியான நபரின் வீட்டின் பின்புறம் கோழி பண்ணை உள்ளது. மேலும் அங்கு அதிகம் காட்டுப் பறவைகள் வந்துள்ளன. இதில் காட்டுப் பறவைகளே H5N5க்கு காரணமாக இருக்கும் என தற்போதைக்கு கணிக்கப்படுகிறது. H5N5 தற்போது ஆய்வுக்கு உட்படுத்தப்பட்டுள்ள நிலையில் ஆய்வு முடிவுக்கு பின்னரே விரிவான தகவல்கள் தெரியவரும் என அமெரிக்க ஆய்வாளர்கள் தெரிவித்துள்ளனர். இன்றைய வர்த்தக செய்தி. சவுதி ரியாலுக்கு நிகரான இந்திய ரூபாயின் ஆன்லைன் மதிப்பு 23 ரூபாய் 59 காசுகள். ஸ்ரீலங்கா ரூபாயின் ஆன்லைன் மதிப்பு 82 ரூபாய் 16 காசுகள். அமெரிக்க டாலருக்கு நிகரான இந்திய ரூபாயின் மதிப்பு 88 ரூபாய் 49 காசுகள். அதேபோல இலங்கை ரூபாயின் மதிப்பு 308 ரூபாய் 10 காசுகள். ஒரு யூரோவுக்கு நிகரான அமெரிக்க டாலர் 1.156 என்ற மதிப்பில் உள்ளது. இனி இன்றைய தங்க விலை நிலவரத்தை பார்ப்போம். சவுதி அரேபியாவில் 22 கேரட் 1 கிராம் 462 ரியால்கள், ஒரு பவுன் 3696 ரியால்கள். இந்தியாவில் 22 கேரட் தங்கம் 1 கிராம் 11,445 ரூபாய் என்ற அளவிலும் ஒரு பவுன் 91,560 ரூபாய்க்கும் விற்கப்படுகின்றது.